வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபங்க. செட்டி மண்டபம் துபாய் ரெஸ்டாரண்ட் பேக் சைடில் கோசிமணி தெற்குல தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபம் தாஜ் கல்யாண மண்டபம் பேக் சைடில் கோசிமணி நகர் தெற்குல தான் வீடு அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு. கீழே வந்து டூ வீலர் பார்க்கிங் வந்துடும். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம், தென்னை மரம் எல்லாம் மரங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா பயன்பட எடுத்துக்கலாம். வாழை இலை தேவைப்பட்டப்பட்டால் நீங்கள் பறிச்சுக்கலாம். அதுமாரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே மேலேருந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் வாட்டர் தான் வருது. உங்களுக்கு போர் வாட்ரு க்ளீன் பண்ணி உங்களுக்கு வந்து வாட்டரு ஃபில்டர் வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ணி தான் கிளியர் வாட்டராக தான் உள்ளே வருது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் துபாய் ரெஸ்டாரண்ட்டுக்கு பேக் சைடில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. இதுதான் என்ட்ரன்ஸ். உங்களுக்கு தனி கேட்டு, என்ட்ரன்ஸ் தனி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே முனிசிபாலிட்டி வாட்டரும் இருக்குது. தேவைப்பட்டால் முனிசிபாலிட்டி வாட்டரு அவைலபிளாக இருக்குது. தேவைப்பட்ட குளிக்க கொள்ள நீங்கள் முனிசிபாலிட்டி வாட்டரும் பயன்படுத்திக்கலாம். போர் வாட்டர் வந்து கிளியர் வாட்டருங்க. அதனால் போர் வாட்டர் வந்து உங்களுக்கு ஃபில்டர் ஆகியே வருது. உங்களுக்கு 1க்கு 2 இது வச்சுருக்காங்க, சிலிண்டர் வச்சுருக்காங்க, கிளீனிங் சிலிண்டரு. அதனால் தண்ணி வந்து உங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்டு உங்களுக்கு கிளியர் வாட்டராக தான் வருது. உங்களுக்கு போர் வாட்டரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கீழே முனிசிபாலிட்டி வாட்டர் இருக்குது, அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த வீடு தாங்க அழகான ஒரு வீடு. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு, சவுத் ஃபேஸிங்கு. ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாசாக பெருசாக இருக்குது. நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹாலுக்கு வந்துடுது. ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேன் பாயிண்ட் வந்துடும். ஃப்ளோர் டைல்ஸ்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஹால்லே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடும். அது இல்லாமல் செல்ஃபு ஸ்லாப் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். மேலே யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். 1க்கு 2 ஃபேன் கூட போட்டுக்கலாம் நீங்கள் ஹாலில். ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஹால்லே டிவி பாயிண்ட் வந்துடுது. ஹால்லே ஃபேன் பாயிண்ட் வந்துடுது. ஹால்லே வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வந்துடுது. உங்களுக்கு கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா துபாய் ரெஸ்டாரண்ட்டு. அந்த துபாய் ரெஸ்டாரண்ட்டில் கோசிமணி நகர் தெற்கில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. Only for family, Muslim family இருந்தால் ஓகேங்கிறாங்க. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபேமிலி, நல்ல ஜாப் கேட்டகரியாக தான் பார்க்குறாங்க. அதுமாரி ரூமில் வந்து மேலே fan point also available, AC point also available, வென்டிலேஷனுக்கு window வந்துடுது. செல்ஃபு ஸ்லாப் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளோர் டைல் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வந்து பார்த்திங்கன்னா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் தாஜ் கல்யாண மண்டபத்துக்கு பின்புறம் தாங்க உங்களுக்கு கோசிமணி நகர் தெற்கு வரும். அந்த கோசிமணி நகர் தெற்கில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் முடிஞ்சிருச்சு. கிச்சன் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து உங்களுக்கு செல்ஃபு, ஸ்லாபு எல்லாம் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கிச்சனில் வாட்ரு கூட கிளியர் வாட்டர். உங்களுக்கு வந்து கிச்சன் நல்லா ஸ்பேசியஸ் ஆகும். செல்ஃபு, ஸ்லாப் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குங்க. உங்களுக்கு பேங்க் ஜாப் கேட்டகரி டிரான்ஸ்ஃபரில் வராங்க, அப்படி இல்லை வீடு சின்ன வீடாக இருக்கணும், ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தை இருக்கிற மாரி அவங்களுக்கெல்லாம் இந்த வீடு நல்லா சூட்டபுளாக இருக்கும். வாட்ரு வந்து கிளியர் வாட்ரு, வாட்ரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ரொவிஷன்னா ட்ரிங்கிங் வாட்டருக்கு தேவையான ஃபில்ட்ரு நீங்கள் வச்சுக்கலாம். ஃபில்ட்ரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. செல்ஃபு, ஸ்லாப் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபம் துபாய் ரெஸ்டாரண்ட் பேக் சைடில் தான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. சவுத் ஃபேஸிங் 6500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு, சவுத் ஃபேஸிங்கு. அது இல்லாமல் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாமல் ஹேண்ட் வாஷ் எல்லாமே வெளியில் வந்துடும். இந்த ஒரு டோர் இருக்குது பாருங்கள், இது ஓப்பன் பண்ணோன்னே பால்கனி ஏரியா செட்டப் மாரி வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் வந்துடும். அது இல்லாமல் பாத்ரூமு உங்களுக்கு அண்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டு எல்லாமே இதிலேயே வந்துடும். ஹேண்ட் வாஷ் கொடுத்துருக்காங்க. வீடு ரெடி டு ஆக்குப்பைடில் இருக்குது. வந்தீங்கன்னா உடனே குடி போகக்கூடிய அருமையான ஒரு வீடுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாலையும் கூட இருக்குது. நம்மள்ட்ட நிறைய வாடகை வீடு இருக்குது, போக்கிய வீடு இருக்குது, விற்பனை வீடு இருக்குது. ஈவன் நிறைய தொடர்பு கொள்ளுங்க, நேரில் வாங்க. நேரில் வந்து வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அதேமாரி இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு floor tiles and wall tiles எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அது இல்லாமல் வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டும் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு ஷவர் பாத்தும் இதுலேயே வந்துடும். வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கோசிமணி நகர் தெற்கு. அந்த கோசிமணி நகர் தெற்கில் அருமையான ஒரு வீடு தான் வாடகைக்கு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு. அதுவும் இல்லாமல் எந்த ஒரு வீடு பார்த்தாலும் மாடி ஏரியா பார்த்துருவோம். இந்த வீடோட மாடியும் பார்த்துருவோம் வாங்க. மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஷெட்டு போட்டிருக்காங்க. அது இல்லாமல் கூலிங் வெதரிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. எப்பொழுதும் உங்களுக்கு வந்து வீடு கூலிங்காகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். ஹீட்டே உள்ளே வரவே வராது, அந்தளவுக்கு இருக்கும். மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2400 சதுரடி 40க்கு 60ங்கிற மாரி ஷெட்டு உங்களுக்கு பெரிய ஷெட்டு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா 20 துணிக்கம்பம் அந்த இது ஜாயின் பண்ணியிருக்காங்க. துணி காய வைக்க கொள்ள ரொம்ப பயனாக இருக்கும். நிறையா உங்களுக்கு இதில் ஒயரிங் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பிளாக் கலரில் இருக்கிறதுனால சரியாக தெரியல. நிறைய துணி அந்த இது கட்டியிருக்காங்க, ஒயரிங் கட்டியிருக்காங்க. துணி காய வைக்க கொள்ள ரொம்ப பயனாக இருக்கும். வத்த காய வைக்க, மிளகா வத்த காய வைக்க எல்லாமே மாடி ரொம்ப பயனாக இருக்கும். குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா மாடியில் விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். பெரியவங்க இருந்தாங்கன்னா மாடியில் ஃப்ரீயாக உட்காரத்துக்கு கொள்றதுக்கு நல்ல காத்தோட்டமாகவும் நல்லாவும் இருக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குங்க. துபாய் ரெஸ்டாரண்ட் பேக் சைடில் இருக்குது. அருமையான லொக்கேஷனில் உள்ள வீடை விட்டுற வேணாம். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Successkarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel this very like.
Ah ah.